விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் மேட்டூர் டேமுக்கு கரையை ஒட்டி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சோலார் வந்து ஒரு 1 வீக் முன்னாடி ஒரு சோலார் அமைச்சு கொடுத்துருந்தோம். ஒரு 5 HP அமைச்சு கொடுத்துருந்தோம். அதை பார்த்துட்டு பக்கம் இன்னொரு கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் நமக்கு இன்னொரு சோலார் ஒன்று 7.5 HPக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதனால் 590ல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 பேனல் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த சோலார் அமைச்சு கொடுத்துருக்குறோம். பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா GI material கொண்டு GI stand கொண்டு நம்ம 10 HP drive போட்டு 14 பேனல் 7.5 HPக்கான பேனல் போட்டு நம்ம இந்த கரையில் இறக்கி கொடுத்துருக்கோம். இங்கே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதை கொஞ்சம் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் தள்ளணும் அப்படின்றதுக்காக இவங்களுக்கு 7.5 HP provision பண்ணியிருக்கோம். இந்த 7.5 HP வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜ் மோட்டராக பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு 2000 அடி தூரம் தள்ளிட்டு அங்கே வந்து விவசாயம் நடக்கணும். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரை ஒட்டி விவசாய நிலை இல்லை. அதனால் கரை ஒட்டி நம்ம வந்து சோலார் மட்டும் அமைச்சு கொடுத்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த டேம்லேயே வந்து பார்த்திங்கன்னா உள்ள கிணறு இருக்குது. அந்த கிணத்துல ஃப்யூச்சருக்கு இறைக்கிறதாகவும் சென்ட்ரலில் கிணறு இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த கிணத்துல அவங்க ஃப்யூச்சருக்கு வந்து ஒரு 100 அடி, அது ஒரு 100 அடி 200 அடி டிஸ்டன்ஸ் இருக்குது. அதனால் அவங்க வந்து கொண்டு போய் கிணத்துல இறக்குனாலும் அவங்களுக்கு அந்த ஃபோர்ஸ் குறையக்கூடாதுன்றதுக்காக நம்ம வந்து இப்போதைக்கு இந்த ஸ்டேஜ் மோட்ரு பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்டேஜ். நம்மளுக்கு நல்லா லாங் டிஸ்டன்ஸ் இருக்கிறவங்க எல்லாமே ஸ்டேஜ் போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் இருக்கிறவங்க ஸ்டேஜ் போட்டோம்னாக்கா நல்லா ப்ரெஷர் கிடைக்கும். நம்மளை எவ்வளோ லாங் தள்ளினாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக ஆம்ஸும் எடுத்துக்காது. மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஹீட் எனர்ஜி ஹீட் ஆகாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டேஜ் மோட்ரு போடுறது, அதாவது இந்த வெர்டிக்கல் மோட்ருன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி மோட்ரு போடுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. மோட்ரு வந்து என்னென்னா நம்ம மேக்ஸிமம் நிறுத்தி வச்சு தான் அதை இது பண்ணுவோம். அதனால் நம்ம பார்த்திங்கன்னா எல்பெண்டு போட்டு தான் இதை நிறுத்தியிருக்கிறோம். பாருங்கள், இதுதான் அந்த டேமு. இந்த டேமில் வந்து பார்த்திங்கன்னா சோலார் இதுக்கு முன்னாடி போட்டது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த இடத்துல போட்டுக்கிறது நம்ம தான் பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ அதை பார்த்துட்டு இங்கே ஒரு 10 நாளில் நம்மளை கூப்பிட்ருக்குறாங்க. பாருங்கள், மோட்ரு வந்து ஃபிட்டிங் முடிச்சாச்சு. இந்த மாதிரி எல் பெண்ட் போட்டு இப்போதைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிடப்பாறையோ இல்லை ஒரு மரத்தோட துடிப்பில் அதை நிறுத்திட்டு அவங்க தண்ணி இறங்க இறங்க பார்த்திங்கன்னா கிணத்துல எடுத்து வச்சுக்கிற மாதிரி தான் நம்ம பிளான் கொடுத்துருக்குறோம். மோட்ரு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. 7 HP motor pressure எந்த அளவுக்கு இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி. அவர் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு தண்ணி கிடைக்குன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ப்ரெஷர் சூப்பராக கொடுத்துருக்கோம். பாருங்கள், அவங்க பதிச்சிருக்கிறது 2.5 இன்ச்சு பைப் பதிச்சு வந்துருக்குறாங்க. இது வந்து ஒரு 2000 அடி தூரத்துக்கு அப்புறம் இந்த ப்ரெஷர் வந்து 7 HPயில் கிடச்சிருக்கு.